திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பாடல் பாடி ஆர்ப்பாட்டம்.
எடுக்க வேணாம், முடிவு பண்ணி பார்க்க வேணாம், மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்த ராசாக்கா.
திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அரசு அலுவலர்களுக்கான சரண்டர் விடுவிப்பை உடனடியாக விடுவிக்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணியாளர்களையும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடியில் தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், அரசு வாகன ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்க மாவட்ட தலைவர் சந்தனராஜ், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் சிவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. தமிழக அரசு உடனடியாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் பல்வேறு கட்ட தொடர் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தெரிவித்தனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தின் பொழுது அரசு ஊழியர் பாடல் பாடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பார்க்க வேணும், முன்னால முயற்சி எடுக்க வேணாம், முடிவு பண்ணி பார்க்க வேணாம், மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்த ராசாக்கா, மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்த ராசாக்கா, அந்த மந்திரியையே மாத்தி போடலாம் ஐயாக்கா. எல்லா மந்திரிகளும் இருக்கிற இடம் நம்ம கையில இருக்குங்கிறத மறக்கிறாங்க. உணர்வோடு இருப்போம், சந்திப்போம்.
நியாயம் எங்கள் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் தமிழக அரசே, ஏற்க வேண்டும் தமிழக அரசே. தொகுப்பூதிய பணியாளர்களை வழங்கிடு, காலமுறை ஊதியம் வழங்கிடு, சுரண்டாதே, சுரண்டாதே, ரத்து செய், ரத்து செய். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்.
உள்ள பலன்கள் எதுவுமே நம்ம கையில் நமக்கு கொடுக்கல. ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல ஆட்களும் நமக்கு கிடையாது. ஆட்கள் பணியாளர்களோட எண்ணிக்கை குறைச்சிருக்காங்க, ஒர்க்லோட கூட கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அதுக்குள்ள ஊதியத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப மறுக்கிறாங்க. ஈவன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மழை காலத்தில் கூட நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணோம், கொரோனா காலத்தில் ஒர்க் பண்ணோம்.
அதை விட குறைவாக ஊதியம் நிர்ணயம் செய்து அவர்கள் பதவி உயர்வை பெற்றார்கள். இது வாங்கிய ஊதியத்தை விட, பெற்ற ஊதியத்தை விட இதை நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை வழங்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் அனைவரும் நடுவண் அரசுக்கு இணையாக ஊதியம் பெறவில்லை. இடைநிலை ஆசிரியர்களே 5 விதமான ஊதியம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக
பல்வேறு கோரிக்கைகளை வற்புறுத்தி 10 அம்ச கோரிக்கைகளை வற்புறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது தமிழக அரசு உடனே செவிசாய்த்து இக்கோரிக்கைகளை அனைத்தையும் அவர் நிறைவேற்றி தர வேண்டும். ஈட்டிய விடுப்பு சட்டசபை மன்றத்திலே அவர்கள் அறிவித்து ஒரு ஆர்டரும் போட்டு இந்த இத்தனாம் தேதியிலிருந்து நீங்கள் சரண்டர் பெற்றுக்கொள்ளலாம் என்று உத்தரவு போட்டு மறு உத்தரவு வரை அந்த சரண்டரை மறுபடியும் இந்த அரசு நிறுத்தி வைத்துள்ளது. மீண்டும் இந்த அரசு இந்த ஈட்டிய விடுப்பை, சரண்டர் விடுப்புகளை, பண ஈட்டு விடுப்புகளை மீண்டும் இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்குள்ள தர வேண்டும். இதுக்கு முன்னாடி ஆண்ட முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இந்த அரசு ஊழியருக்கு எவ்வளவோ பல நல்ல திட்டங்களை அறிவித்துள்ளார். ஆனால் இந்த அரசு அறிவித்த திட்டங்களை இதுவரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகள் கூட இந்த அரசுகள் அரசு ஊழியர்களுக்கோ மற்றவர்களுக்கோ பல போராட்டங்கள் நடத்தியும் கூட இவர்கள் செவி சாய்க்காம இந்த ஒரு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு கவனத்தை கொண்டு வந்து அத்தனை கோரிக்கைகளையும் இந்த அரசு நிறைவேற்றி தரும்படி இந்த ஆசிரியர்கள், அனைத்து பணியாளர்கள், டிரைவர் சங்கங்கள், மாநகராட்சி பணியாளர்கள் சங்கம் சார்பாக அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்று மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகர்களில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய முறையை ரத்து செய்துவிட்டு புதிய பங்களிப்பு ஓய்வூதியம் என்ற புதிய முறையை நடைமுறைப்படுத்தி ஓய்வூதியமே இல்லாத அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் என்ற ஒரு இழிவான நிலைக்கு இன்று தள்ளப்பட்டுக் கொண்டு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதை பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறோம். தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிக்கை உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்துவிட்டு புதிய ஓய்வூதியம் என்பதே இல்லாமல் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே கொடுத்த வாக்குறுதியை இன்று வரை நிறைவேற்றவில்லை. அதோடு ஆசிரியர் பெருமக்களுக்கு ஊதிய குழுவிலே இடைநிலை ஆசிரியர்களுக்கு குறிப்பாக மாதந்தோறும் 20,000க்கும் மேல் குறைவாக ஊதியம் பெறுகின்ற ஒரு அவல நிலை, முதுகலை ஆசிரியர்களுக்கும் அதே போல மிக குறைந்த ஊதியம், அதே போல சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், ஊர்தி ஓட்டுநர்கள், அதோடு மாநகராட்சியிலே பணிபுரிகிற அடிப்படை பணியாளர்களுக்கெல்லாம் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதையும் வழங்குவதாக உறுதிமொழி அளித்த தற்போதைய முதல்வர் அவர்கள் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் நிறைவேற்றாவிட்டால் பல்வேறு போராட்டங்கள் இந்த அமைப்பு கூட்டமைப்பின் சார்பாக நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.